ஒன்று அல்ல, ஆண்டவர் இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கிருபையாய் கொடுக்கிறார். அனாதையாய் வந்த மகளை, எதுவுமே இல்லாமல் வந்த மகளை, வெறுங்கையாய் வந்த மகளை கர்த்தர் ரெண்டு மடங்கு, இரு மடங்கு கர்த்தர் ஆசீர்வதித்து ஒரு நிறைவான பலனை கர்த்தர் தருகிறார். இன்று தேவன் வாக்கு கொடுக்கிறார், உங்களுக்கு ரெண்டத்தனையான பலன் வரும். நீ வெட்கப்பட்ட இடத்திலே கர்த்தர் உங்களுக்கு ரெண்டு மடங்கு பலன் தருவார். நீங்கள் இழந்ததை கர்த்தர் உங்களுக்கு ரெண்டத்தனையாய் திரும்பி தருவார். இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் வாக்குரைக்கிறார், இன்றைக்கு நீர் வெறுங்கையாய் இருக்கிறாய் மகளே, இன்றைக்கு நீ வெறுங்கையாய் இருக்கிறாய். ஆனா இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் உனக்கு வாக்கு கொடுக்கிறார். உனக்கு கொடுக்க போகிறது ஒரு சொத்தல்ல, ஒரு இடம் அல்ல, ஒரு ஆசீர்வாதம் அல்ல, கர்த்தர் இரண்டு.